ஹாய் மக்களே, நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா பாண்டியன் ஸ்டோரோட டுடே எபிசோட ரிவ்யூ தான் மக்களை பார்க்க போகிறேன். பாண்டியன் ஸ்டோரில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா வந்து முதல்ல வந்து பாண்டியனோட வீடு காட்டுறாங்க மக்களே. வீடை கட்டி என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, செந்தில் வந்து என்ன ஆச்சு, இது இதுக்கப்புறம் என்ன பண்ணுறது, நான் போய் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துலாமா அப்படின்னு கேட்குற மக்களே மக்களே அதுக்கு பாண்டியன் என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, குடும்ப விஷயத்தில் ஏன்டா நான் போலீஸ் ஸ்டேஷன் போனோம் அப்படின்னு சொல்கிறாங்க மக்களே. அதுக்கப்புறம் சரவணன் என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, அப்பா நீங்கள் ஒன்றும் என்னை பற்றி ஃபீல் பண்ணாதீங்க, ஏன்னா வந்து நான் இப்படிலாம் நம்ம பையனுக்கு இப்படிலாம் பண்ணிட்டுமே, இப்படி ஒரு வாழ்க்கை அமைச்சிட்டுமே, நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்கப்பா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, நான் பார்த்துக்கலாம், எனக்கு டைவர்ஸ் மட்டும் வாங்கி கொடுத்துருங்கப்பான்றாங்க. அவர் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி சரி அதோட கதிர் வந்து என்னன்னா, வாண்ணா அப்புறமேட்டுக்கு பேசிக்கலாம், இப்போ தேவையில்ல அப்படின்னு வந்து க கதிர் வந்து சொல்லிட்டு கூட்டிட்டு போகிறாங்க மக்களே. கூட்டு போட்டோடனே செந்தில் என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, இப்படி தான் சொன்னீங்க, யார் பேச்சையும் கேட்டுன்னு இப்படி கல்யாணம் பண்ணி வச்சுட்டு அண்ணன் வாழ்க்கை பாயா போச்சு அப்படின்னு சொல்கிற மக்களே. இப்படி தான் சொன்னீங்க, வந்தோடனே நான் ஊரு விட மாட்டேன்ட்டு நான் கல்யாணம் பண்ண வந்து சொல்லு, இப்படி தான் சொன்னீங்க நீங்கள் அப்படின்ட்டு அவரை குத்தி காட்டுறாரு மக்களே. நீங்கள் இதை இதான் சொன்னீங்க, நாங்கள் இதுமாரி பண்ணிட்டோன்ட்டு நீங்கள் தான் நல்லா இருக்க மாட்டீங்க, நீங்கள் வந்து சொன்னீங்க அப்படின்னு சொல்கிறாங்க மக்களே. அதுக்கு வந்து கோமதி என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, இது இப்போ சொல்ல வேண்டிய நேரமாடா, இது குத்தி காட்ட வேண்டிய நேரமா அப்படின்னு கேட்குறாங்க மக்களே. அதுக்கப்புறம் மீனா என்ன சொல்கிறாங்க, வாங்க நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க மக்களே. அதுக்கப்புறம் என்ன என்ன பார்த்தீங்கன்னா, மயில் வீட்டில் போயிட்டு மயில் அவங்க அம்மா மயில் ஒரே அழ மக்களே, மாமா எனக்கு டைவர்ஸ் கேட்குறாரு அப்படின்ட்டு மயில் ரொம்ப ஃபீல் பண்ணி அவங்க அம்மா கிட்ட ஆயிடுறாங்க மக்களே. அது மயில் அவங்க அம்மான்னு சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, எப்படியா இருந்தாலும் நான் அந்த வீட்டில் சேர்க்க வேண்டியது என் பொறுப்பு அப்படின்னு சொல்கிறாங்க மக்களே. அதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க மக்களே. அதுக்கப்புறம் செந்தில் வந்து அவங்க வீட்டுக்கு வந்துடுறாங்க மக்களே. வீட்டுக்கு வந்து மயில் மீனா என்ன கேட்குறாங்க, இது குத்தி காட்ட வேண்டிய நேரமா இது, ஏன் இப்படிலாம் சொல்கிறீங்க மாமாவை அப்படின்னு வந்து இங்கே வந்து சண்டை போடுற மக்களே. இல்லை நானும் ஒரு மனுஷன் தானே, எனக்கு ஆதங்கம் இருக்குல்ல, என்னால் இப்படி சொன்னாங்களே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க மக்களே. என்ன இப்படி சொன்னார்ல, நானும் மனுஷன், நான் அப்படி தான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க மக்களே. அதுக்கப்புறம் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, மயில் வந்து மீனாக்கு விடாம ஃபோன் அடிச்சுக்கினே இருக்கிறாங்க மக்களே. ஒரு தாட்டி ஃபோன் பண்ணாங்க எடுக்கல, ரெண்டு தாட்டி ஃபோன் பண்ணாங்க எடுக்கல, மூணு தாட்டி ஃபோன் பண்ணாங்க எடுக்கல. அதுக்கப்புறம் வேலைக்கு ஆட்டோவில் போகிறாங்க. வேலைக்கு ஆட்டோவில் போக சொல்லியும் ஃபோன் பண்ணுறாங்க மக்களே. அப்போ கூட ஃபோன் எடுக்கல மக்களே. லாஸ்ட்டு ஃபோனு ஃபோன் எடுக்காது இருந்தால் ஃபோன் அடிச்சுக்கினே இருப்பாங்க இருக்குது அப்படின்ட்டு ஃபோனை ஒரு எடுக்கிறாங்க மக்களே. என்ன மீனா என்னை மறந்துட்டியா? உங்கள் உங்கள் அக்காவாக இருந்தால் எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டியா அப்படின்லாம் கேட்குறாங்க மக்களே. அதுக்கப்புறம் என்ன நடக்குது, பாண்டியனோட வீட்டில் வந்து பாண்டியன் என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, வாடா இவனை சரவணா நம்ம கடைக்கு போகலாம் அப்படின்னு சொல்கிற மக்களே. எல்லாரும் ஏன் கடைக்கு ஏன் கடைக்கு கடைக்குன்னா கடைக்கு ரெண்டு மூணு நாள் போடலாம், அது ரொம்ப ப்ராப்ளம் ஆகிப்படும் அப்படின்னு சொல்கிற மக்களே. அதுக்கப்புறம் இங்கே வந்தீங்கன்னா மை மீனா என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, மீனா கா இது வேலைக்கு போக சொல்ல ஆஃபீஸ் போகாதீங்க, நீங்கள் எப்படி திருப்புங்க அப்படின்ட்டு மயில் வீட்டுக்கு போகிறாங்க மக்களே. அதோட எபிசோடு முடியுது. அடுத்து நாளைக்கோட எபிசோடு ரிவ்யூக்கு வர மக்களே. அடுத்து உங்களுக்கு உங்கள் பாய்.